அன்பானவர்களே, இயேசு ரட்சகரின் நாமத்தில் உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்கும்படி ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். 56ஆம் சங்கீதம் 11ஆம் வசனம். தேவனை நம்பி இருக்கிறேன், நான் பயப்படேன், மனுஷன் எனக்கு என்ன செய்வான்? பாருங்க, தாவீது சொல்லுகிறார், நான் தேவனை நம்பி இருக்கிறேன், நான் பயப்படேன், மனுஷன் எனக்கு என்ன செய்வான்? அப்போ உங்களுக்கு எப்படிப்பட்ட நம்பிக்கை இருக்கு? நீங்க யாருக்கு பயந்து இருக்கிறீங்க? எந்த காரியத்துல பயந்து இருக்கிறீங்க? ஆண்டவருடைய வசனம் இவ்விதமாய் சொல்லுகிறது, நான் தேவனை நம்பி இருக்கிறேன். இன்னைக்கு நீங்க சொல்லுங்க, நான் ஆண்டவரை நம்பி இருக்கேன், நான் யாருக்கும் பயப்படணுங்கிற அவசியம் இல்லை, எந்த மனுஷனும் எனக்கு எதுவும் செய்ய முடியாது அப்படின்னு சொல்லி ஆண்டவர் மேல நம்பிக்கை வச்சு நீங்க வாய் திறந்து சொல்லுங்க. நிச்சயமாகவே தேவன் உங்களை அப்படியே ஆசீர்வதிப்பார். அதனால நான் தேவனை நம்பி இருக்கிறேன், நான் பயப்பட மாட்டேன், மனுஷன் எனக்கு என்ன செய்ய முடியும் அப்படின்னு சொல்லி. அதனால உனக்கு விரோதமா ஒருவேளை நான் இதை பண்ணுவேன் அதை பண்ணுவேன் உங்களை யாராவது மிரட்டி இருக்கலாம், நீங்க உங்களை பயமுறுத்தி இருக்கலாம். ஆனா ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, கர்த்தரை நான் நம்பி இருக்கிறேன். சொல்லுங்க, நான் கர்த்தரை நம்பி இருக்கிறேன், நான் ஆண்டவரோட புள்ள, நான் பயப்பட மாட்டேன், எந்த மனுஷனும் மனுஷன் எனக்கு என்ன செய்வான் அப்படின்னு நீங்க சொல்லுங்க. நிச்சயமாகவே உங்களுக்கு விரோதமாய் எழும்புகிற எல்லா மனித வல்லமைகளையும் கர்த்தர் முறியடித்து ஆண்டவர் உங்கள் பட்சத்தில் இருந்து உங்களை ஆசீர்வதித்து அவர் உயர்த்தி மகிழ பண்ணுவார். எதற்காக பயப்படணும்? நீங்க ஆண்டவருடைய பிள்ளைகளா இருந்துகிட்டு தேவையில்லாம வீணான காரியங்களுக்கு நீங்க பயப்பட வேண்டியதில்லைன்னு சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். தாவீதும் அப்படிதான் சொல்றாரு, நான் தேவனை நம்பி இருக்கிறேன், நான் பயப்படேன் அப்படின்னு சொல்லி. இன்னைக்கு நீங்களும் அப்படி சொல்றீங்களா? நான் தேவனை நம்பி இருக்கேன், நான் பயப்பட மாட்டேன், மனுஷன் எனக்கு என்ன செய்வான், எனக்கு விரோதமா யார் எதுவும் செய்ய முடியாது அப்படின்னு சொல்லி நீங்க சொல்லுங்க. நிச்சயமாகவே கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து உங்களை உயர்த்துவார். நாம் ஜெபிப்போம். சர்வவல்லமுள்ள எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இந்த நல்ல வேளைக்காய் நன்றி செலுத்துகிறோம் அப்பா. தேவனே அப்பா, உம்மை நம்பி இருக்கிற ஜனங்கள் எந்த காரியத்திலும் பயப்படாதபடிக்கு கர்த்தருடைய கரம் அவர்களோடு கூட இருந்து நீர் ஆசீர்வதிக்க வேண்டும் என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. அப்பா, நாங்கள் உம்மை நம்பி இருக்கிறோம், நான் பயப்படேன், மனுஷன் எனக்கு என்ன செய்வான் என்ற உங்க ஜீவனுள்ள வார்த்தையின்படி தகப்பனே, உம்முடைய ஜனங்களுக்கு விரோதமான மனித சக்திகளை கர்த்தர் அழித்து ஆண்டவரே அப்பா, கர்த்தருடைய ஆவியானவருடைய ஜனங்கள் பட்சத்துல இருந்து அந்த பயந்த காரியத்திலிருந்து ஆண்டவர் விடுதலையாக்கி உடைய ஜனங்களை வெற்றி சிறக்க பண்ணும்படியாய் தலை நிமிர்ந்து மகிழ செய்யும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஐயா. ஆசீர்வதிங்க, பொறுப்பெடுங்க, வழி நடத்துங்க. இயேசு ரட்சகரின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். நீங்கள் எதற்கும் பயப்பட வேண்டாம். அவர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.